உண்மையிலே என்ன ப்ரோ நடந்துச்சு அந்த jallikattuல?
இவர் ஒரு மாடு ட்ரை பண்ணும்போது இவர் பிடிக்க போகும்போது அந்த மூமெண்ட்டில் யாரோ கிராசிங் ஆகியிருக்காங்க, ஏதோ தட்டி இருக்கு. தட்டினே மாடும் வந்து அவர் முகத்தில் வந்து குத்துனதில் இடது கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய எலும்பு பகுதி இல்லை, கண்ணு அந்த அளவுக்கு தெரியாது. கண்ணு இருக்கு, ஆனால் கண்ணு இருந்தாலுமே இந்த கண்ணை இன்னமும் குணப்படுத்தலாம். நல்ல தரமான மருத்துவம் இல்லாதனால தான் அந்த பையன் இன்னைக்கு நிற்கக்கூடிய சூழ்நிலை. Madurai ராஜாஜி மருத்துவமனையில் 6 மாசமா ராஜாஜி மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துமே குணமாகலை. அதில் வெளியே ப்ரைவேட்டில் கேட்க போனால் 3 லட்ச ரூபா பண உதவி கேட்குறாங்க. இது வேற எதுவும் இல்லை, அரசாங்கமே இதை கையில் எடுத்து எங்களுக்கு நிரந்தர மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுத்திருந்தால் எங்களுக்கு இந்த தம்பி பாலமுருகனை இதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையாக இன்னைக்கு இருந்திருந்திருக்கும்.
பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னா இப்ப jallikattu மாடுகளை அடக்காம வளர்க்கலாம்ல, வளர்த்திருந்தா இது மாதிரி விபத்துகள் நடந்திருக்காது இல்லையா?
அதே இது இந்த சென்னையில் விளையாடக்கூடிய, இந்தியாவில் விளையாடக்கூடிய அந்த மட்டையும் கம்பையும் கொண்டு எரியாமல் வீட்டில் வச்சு அதை வேடிக்கையாக பார்க்கலாமே. கவசத்தை போட்டு பொம்மையான விளையாட்டை விளையாடுறதுக்கு அது வீர விளையாட்டு அல்ல. சின்ன பிள்ளைகளுடைய குண்டு விளையாடுற விளையாட்டு கூட நேச்சுரலாக இருக்கும். அது ரொம்ப கேவலமான விளையாட்டு.
jallikattuனாலே ஒரு வீர விளையாட்டு. அது மாதிரி வீர விளையாட்டுல சில விபத்துக்கள் நடக்கிறதை யாராலையுமே தவிர்க்க முடியாது. அது மாதிரி விபத்துல ஒரு கண்ணு பாதிச்சிருக்கு. அவரோட பேர் பாலமுருகன். இன்னைக்கு அவர் கூட தான் இணைஞ்சிருக்கோம். ப்ரோ வணக்கம், உங்களை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ Madurai ஆணையூர்லேருந்து வந்திருக்கேன் ப்ரோ. என் பேர் பாலமுருகன். 2024 கட்டிக்குளம் jallikattuல என் கண்ணு பாதிப்படைஞ்சிருச்சு ப்ரோ. இப்போ தான் Madurai அமெரிக்கன் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்
உங்களுக்கு jallikattu வந்து ஆபத்தான விளையாட்டுன்னு தெரியும், தெரிஞ்சுமே உங்களுக்கு அதுல jallikattuல ஈடுபடணுங்கிற ஆர்வம் எப்படி ப்ரோ வந்துச்சு?
ப்ரோ. சின்ன வயசுலேருந்து எதுலையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு ஒரு உள்ளக்குள்ளே ஒரு தாட் இருந்துச்சு ப்ரோ. இது நாள் வரைக்கும் வாழ்க்கையே தொலைச்சிட்டு உட்காந்துருக்கேன் இதில். அது எனக்கு jallikattu மட்டும்தான் இன்ன வரைக்கும். mudakathan mani அண்ணே உங்களை வச்சு ஒரு எப்படியாவது நம்மளும் அந்த மாதிரி ஆயிடணும் அப்படின்னு நினச்சி இன்ன வரைக்கும் எதுலையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி jallikattuல இறங்கினேன் ப்ரோ. அதுலேருந்து jallikattai விட்டு வெளியே வர முடியல, உள்ளே வர முடியல, அது அடிக்ட் ஆயிடுச்சு. இது நாள் வரைக்கும் எனக்கு சரக்கு பீடி எந்த பழக்கமும் இல்லை ப்ரோ. எனக்கு முழுக்க முழுக்க அந்த jallikattu மட்டும்தான் ப்ரோ இன்ட்ரெஸ்ட்டு.
ப்ரோ பாலமுருகன் அவர் சொன்னாரு தனக்கு என்ன ஆச்சுங்கிறத. உண்மையிலே என்ன ப்ரோ நடந்துச்சு அந்த jallikattuல?
2024ஆம் ஆண்டு கட்டிக்குளம் jallikattuல தம்பி ஒரு குறிப்பிட்ட jallikattuல இன்னைக்கு நல்ல இளைய தலைமுறையில் நல்லா இன்னைக்கு மாடு பிடிச்சி வரக்கூடிய ஒரு நல்ல நபர். நல்லா பிடிப்பான், நல்லா ஸ்டைலாக பிடிப்பான். ரொம்ப எளிமையான ஒரு குடும்பம். நம்ம Madurai க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆனையூர், அந்த ஆனையூரில் இருக்கக்கூடியவர் தான் தம்பி பாலமுருகன். அந்த 2024ஆம் ஆண்டு கட்டிக்குளம் jallikattuல் வாடிவாசல் மாடு பிடிக்கும் பொழுது இவர் ஒரு மாடு ட்ரை பண்ணும்போது அது கூட இருக்கக்கூடிய சில பேர்கள் என்னென்னா, jallikattuல மின் அணுவும் இல்லாமல் சில பேர்கள் நிற்க அந்த கூட்டல் நெரிசத்தில் நிற்கிறதுனால அவங்க அந்த மூமெண்ட்டில் இவர் பிடிக்க போகும்போது அந்த மூமெண்ட்டில் யாரோ கிராசிங் ஆகியிருக்காங்க, ஏதோ தட்டி இருக்குது. தட்டினே மாடும் வந்து அவர் முகத்தில் வந்து குத்துனதில் இடது கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய எலும்பு பகுதி இல்லை.
ம்
இந்த கண் பகுதி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அலை மாதிரி தான் தெரியும், ஆனால் கண்ணு அந்த அளவுக்கு தெரியாது. கண்ணு இருக்குது, ஆனால் கண்ணு இருந்தாலுமே அந்த கண்ணை இன்னமும் குணப்படுத்தலாம். அதுக்கு என்னன்னா அந்த ஊர் விழா கமிட்டி நம்ம குறை சொல்லிட முடியாது. அதில் என்னென்னா மருத்துவம் வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக இந்த jallikattu பாரம்பரியத்தில் நடக்கக்கூடிய தமிழகத்தில் நடத்தக்கூடிய அனைத்து jallikattuல இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு நல்ல தரமான மருத்துவம் இல்லாதனால தான் அந்த பையன் இன்னைக்கு இப்படி நிற்கக்கூடிய சூழ்நிலை. Madurai ராஜாஜி மருத்துவமனையில் 6 மாதமாக ராஜாஜி மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டு பார்த்துமே குணமாகலை. அதில் வெளியே ப்ரைவேட்டில் கேட்க போனால் 3 லட்ச ரூபா பண உதவி கேட்குறாங்க. அந்த தாயும் தந்தையார்களும் ரொம்ப அழுகையின் இதில் இருக்காங்க. இந்த கண்ணில் jallikattuல போய் காயம்பட்டதை தாண்டி பணம் இல்லையேன்ற ஒரு வேதனை தான் அவங்கள அழிச்சிருக்கே தவிர, தம்பி ஃபஸ்ட் இயர் படிக்கிறான். அந்த ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது கூட, அந்த கல்வியை படிக்கும்போது கூட அவனுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம்
ஒரு டீ கிளாஸ் எடுத்து வைக்கும் போது கூட சிரமமாக இருக்குன்றான். அது போக அண்ணே டூ வீலர் கூட போகிறது சிரமமாக இருக்குது. இப்படி இருந்துட்டு ஒரு கண்ணு எனக்கு தெரியுது, ஆனால் தெரிஞ்சாலுமே அது வெளில ஒரு டியூப்லைட் வெளிச்சம் மாதிரி தான் தெரியுதே தவிர, ஆனால் எனக்கு தெரியலனே, இந்த கண்ணை சரி பண்ணிடலாம்னு சொல்லி 3 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லி தம்பி உதவி கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இது மாதிரி பல மீடியாவில் சொல்லி எத்தனையோ அதுக்குள்ளே எங்கேயோ ஒரு சாமி போல் கடவுள் போல் இருக்கக்கூடிய இந்த நல்ல உள்ளங்கள் அந்த தம்பியை பார்த்து அமெரிக்கன் கல்லூரியில் படிக்கக்கூடிய பாலமுருகனை ஃபஸ்ட் இயர் படிக்கிறான், விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறான், அவனுக்கு போல அந்த கல்லூரியில் தேடி போய் கூட பார்த்து அந்த மருத்துவமனையில் கொண்டு போய் அந்த தம்பிக்கு மருத்துவ செலவுக்கு கொடுத்தால் இது கோடான கோடி நன்றியை நாங்கள் நினைக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த jallikattu வீரர்கள் சார்பாக எங்கே இருந்தாலும், தமிழகத்தில் எங்கே இருந்தாலும் அந்த ஒரு நல்ல உள்ளங்கள் அதைத்தான் தம்பி அதை அந்த கடவுளை தேடிக்கு இருக்கான். ஏன்னா அந்த மாதிரி அது மாதிரி குணப்படுத்துகிறவங்கள தான் சாமிக்கு இணையாக இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி தேடி வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு பண உதவியை கொடுத்து உதவி பண்ணுறவங்க தான் இன்றைக்கி கடவுள்.
கண்டிப்பா.
ஏன்னா அப்படி ஆளுகளை தேடுறாங்க. இனி வருங்காலத்தில் மருத்துவத்தை சரி பண்ணி இனி வருங்காலத்தில் இருக்கக்கூடிய வீரர்களையும் பாதுகாக்க வேண்டும். இது மாதிரி சிலம்பரசனை கண்கள் இழந்து திருப்பூர் அழகுமலை jallikattuல வந்தார், அவருமே கண் இல்லாமல் இருக்காரு. அதுபோக எத்தனையோ வேறு இன்னமும் கண்களை இழந்து கால்களை இழந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணணும். சமூக சேவை நோக்கத்தோடு அவங்களுக்கும் ஸ்பான்சர் கொடுத்து அவங்களுக்கு சில மரியாதை பண்ணணுன்றதோடு தான் தொடர்ச்சியாக இந்த வீடியோ வாயிலாக கேட்குறோம்.
இப்போ இது மாதிரி விபத்துக்கள் நடக்கிறது இல்லையா? அப்போ இது மாதிரி விபத்துக்கள் நடக்கிறப்ப இளைஞர்கள் எப்படி திரும்பவும் இப்போ வந்து jallikattuல வந்து ஈடுபடுவாங்க? அதே மாதிரி இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, இது மாதிரி jallikattu பல வருடங்களா நடக்குது, பாரம்பரியத்தை காப்பாற்றுறோம்னு சொல்லி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ இது மாதிரி பல இளைஞர்களுக்கு பாதிப்படையிறப்ப அதுக்கான சரியான நடவடிக்கை ஏன் இன்னும் எடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு jallikattuல் ஊரில் எத்தனையோ jallikattuல ஒட்டுமொத்த காளை உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தொடர்ச்சியாக நம்ம குரல் கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? எங்களுக்கு மருத்துவத்தை கொடுங்க, காரு வேணாம், பைக்கு வேணாம்னு சொல்கிறோம். இப்படி ஒரு தாய் நல்லபடியாக அவனுக்கு விபூதி வச்சு போருக்கு சென்று வாடா மகனேன்னு சொன்னவனை இன்னைக்கு இப்படி உள்ள ஒரு மயன் ஒரு சின்ன கண்ணில் அடிபட்டனால இந்த மருத்துவம் அரசாங்கம் கொடுக்காதனால தான் கேள்விக்குறியா இருக்கே தவிர இது வேற எதுவும் இல்லை. அரசாங்கமே இதை கையில் எடுத்து எங்களுக்கு நிரந்தர மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுத்திருந்தால் எங்களுக்கு இந்த தம்பி பாலமுருகனை இதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையாக இன்னைக்கு இருந்திருந்திருக்கும். இன்னும் எத்தனையோ வீரர்களை நாங்கள் காப்பாற்றக்கூடிய நிரந்தர மருத்துவ காப்பீட்டு திட்டம் இல்லாதனால இன்னைக்கு அனாதையாக அரசாங்க ஆஸ்பத்திரியில் நடுத்தரில் உட்காரக்கூடிய காட்சியாக தான் இது நடந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னு சொல்லி jallikattu நடக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பாரம்பரியத்தை காப்பாற்றணும்னா இப்போ jallikattu மாடுகளை அடக்காம வளர்க்கலாம்ல, அந்த காளைகளை பாதுகாக்கணும் தான் அதை நோக்கணும்னு சொல்றாங்க. இப்போ அதை வளர்க்கலாம்ல, வளர்த்துருந்தா இது மாதிரி விபத்துகள் நடந்திருக்காது இல்லையா?
அது நீங்கள் கேட்குறது சரி. அதே இது இந்த சென்னையில் விளையாடக்கூடிய, இந்தியாவில் விளையாடக்கூடிய அந்த மட்டையும் கம்பையும் கொண்டு எரியாமல் வீட்டில் வச்சு அதை வேடிக்கையாக பார்க்கலாமே. அந்த எதுக்கு பந்தை கொண்டு எரிஞ்சு ஒரு மனிதனுடைய
ஆனா அதுக்கெல்லாம் பாதுகாப்பு, அந்த ஒரு பாதுகாப்பு நெறிமுறைன்னு இருக்குல்ல.
எது நெறிமுறை?
இப்போ கிரிக்கெட்னா அதுக்கு பாதுகாப்பு கவசங்கள் அணிவாங்க, அது மாதிரி நெறிமுறைலாம் இருக்கு. jallikattuல அது மாதிரி இல்லைல்ல.
கவசத்தை போட்டு பொம்மையான விளையாட்டை விளையாடுறதுக்கு அது வீர விளையாட்டு அல்ல. சின்ன பிள்ளைகளுடைய குண்டு விளையாடுற விளையாட்டு கூட நேச்சுரலாக இருக்கும். அது ரொம்ப கேவலமான விளையாட்டு, மட்டைக்கும் பந்துக்கான விளையாட்டு. என் ஊரில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் கூட இப்போ நடத்தக்கூடிய விளையாட்டில் என் பையன் அடிப்பான். ஆனால் அதுக்கும் எங்கள் jallikattuக்கும் நிகரானது. நீங்கள் அதை நிகராக பேசக்கூடாது. உலகத்தில் ஆகச்சிறந்தது jallikattuன்றோம். போட்டிருக்க ஜெஸி தான் jallikattuஐ. எதுக்கு உலக தமிழர்கள்லேருந்து உலக நாடே இங்கே வந்து உத்து பார்த்துக்கிருக்காங்க. காரணம்னா வீர விளையாட்டு. இந்த வீர விளையாட்டுன்றது உலகத்தில் கொண்டு போய் தமிழர்கள் பெரிய ஆளாயிருவான், மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவான் அப்படின்ற அந்த அந்த ஒரு அடக்குமுறை தான் இன்னமும் இருக்குது. இந்த jallikattuல யார் வந்து கிரிக்கெட்டில் விளையாடுற மாதிரி பண சூதாட்டம் விளையாட முடியாது jallikattuல. இந்த பண சூதாட்டம் விளையாடுறதுனால தான் இந்த மாதிரி சில பேர்கள் வந்து இதை ஒரு இதுபடுத்தி இது உலகளாவியாக கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சில பேர்கள் வந்து இது அடக்குமுறை பண்ணுறனால தான் இந்த மாதிரி ஒரு நாங்கள் கேட்கறது மருத்துவம், நாங்கள் கேட்கறது வந்து எங்கள் உயிருக்கு சம்மானம் கொடு அப்படின்னு நாங்கள் வந்து கேட்க வரல.
ம்
ஆனால் கேட்டால் கூட உயிர் இழந்தவர்களுக்கு கொடு அப்படின்னு நாங்கள் கேட்க வர்றோம்.
ம்
மருத்துவம் இல்லாத காயம் பெற்றவர்களுக்கு மருத்துவத்தை கொடுன்னு கேட்குறோம். மருத்துவ காப்பீடு திட்டம் போட்டு கொடுன்றோம். jallikattuல இப்போ இருக்க எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் jallikattu எங்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் சொல்லி பேசக்கூடிய வாய்கிளியே பேசக்கூடியவர்களுக்கு, இந்த விளையாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அக்கறை இல்லையா? jallikattu நடத்தக்கூடிய இடத்துல அலங்காநல்லூர் பாலமேட்டில் எத்தனை பேர் வர்றாங்களே, நிரந்தர மருத்துவ காப்பீடு திட்டம் வேணும்னு சொல்லி அவங்கள உயிரை பாதுகாக்கணும் இல்லையா? எங்களை வந்து அங்கே வந்து தை திருநாள் நடத்தக்கூடிய jallikattu வந்து தைப்பொங்கல் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை மட்டும் எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பண்பாடு, பாரம்பரியம் வாய்களிய பேசுகிறவர்களுக்கும் எங்களுடைய நேசிக்கக்கூடியவர்களுக்கும் செய்யணும்ல. அப்புறம் என்னத்தான் நீங்கள் பண்பாடும் பாரம்பரியத்தையும் தமிழகத்தில் காத்தீங்க? எங்களை பாதுகாக்க இருக்கக்கூடிய பாலமுருகனை பாதுகாக்காதவர்கள் எத்தனையோ பாலமுருகன் இருக்காங்க. கண்ணு காயம்பட்டு கண்ணிழந்து காலிழந்து உயிரிழந்து எத்தனை பேர் இருக்காங்க. அதை பார்க்காத கவர்மெண்ட்டு எதை பார்க்க போகிறீங்க? இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். இதை நாங்கள் தாழ்மையான வேண்டுகோளாக தான் கேட்குறோம். உயிருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடு. இதை கொடுக்காதனால எங்களுடைய வீரர்கள் பூரம் பரிதாபம் இல்லை இதில் இருக்கும். முறையாக அரசு மருத்துவமனைகள் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை. மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்தா கவர்மெண்ட்டில் போய் இது ப்ரைவேட்டில் போய் நாங்கள் பார்த்து இன்றைக்கி சரி பண்ணியிருப்போம். இன்றைக்கி அந்த பையன் கையேந்தக்கூடிய வந்து சூழ்நிலையில் நிற்கிறான். இது யார் காரணம்? எல்லா வேறு அமைச்சர்களிருந்து எத்தனையோ கட்சி பிரமுகர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா ஜல்லிக்கட்டை வந்து அங்கே வந்து பார்க்கணும், அந்த ஜல்லிக்கட்டில் நாங்கள் ப்ரொமோட் ஆகணும், அதில் நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம், இத்தனை கோடி தர்றோம், அத்தனை லட்சம் தர்றோம், இதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குற அந்த பொருட்கள் கொடுக்கக்கூடிய அக்கறை ஏண்டா எங்கள் தம்பி பாலமுருகன் கொடுக்குற மாதிரி எத்தனை பாலமுருகனுக்கு நீங்கள் ஏன் கொடுக்கல? அங்கே கேட்போம்ல. அதனால ஒரு பொழுதும் எங்களுடைய மாடுபிடி வீரருக்கும் காளை உரிமையாளருக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம் விரைவில் வழங்க வேண்டும். இதில் பார்க்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்கள் கூப்பிடுவீங்க, அதுலேயும் ஒரு நல்ல மனிதர்கள் இருப்பீங்க. தம்பியை கூப்பிட்டு சர்ஜரி பண்ணி விட்டு அவனை உலகத்தை வெளி உலகத்தை பார்க்க விடுங்க. தெரிஞ்சும் இன்னைக்கு வெள்ளை பல்பு போல தெரியுதுன்றான். மன வருத்தமாக இருக்குது. Madurai ஆணையூர் அமெரிக்கன் கல்லூரி மாணவன், ஃபஸ்ட் இயர் படிக்கிறான், விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறான். எங்கே போனாலும் அட்ரஸ் தெரியும். இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன், இதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பெருமோர்களுக்கும் முதல்வருக்கும் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன். எங்கள் jallikattu வீரர்களை பாதுகாருங்க, மாடுபிடி வீரர்களை பாதுகாருங்க, நிரந்தர மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுங்க. காரு பைக்கு வேணாம். எங்கள் வீட்டுக்கு வீரத்துணூறு கொடுத்த தாயார்களுக்கு நல்லா மகனாக வீட்டுக்கு போகணுன்றது தான் இது ஒரு வேண்டுகோளாக சொல்கிறோம். விரைவில் மருத்துவ காப்பீடு திட்டமும் தம்பிக்கு உதவி பண்ணுங்க.
இப்போ அண்ணன் வந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இப்போ எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது. இப்போ கண் பார்வை சரியானதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு போவீங்களா?
கண்டிப்பாக போவேங்க. அது வந்து அதான் சொல்கிறேன் நான். அப்போ வந்து அது வந்து லைஃப்பில் ஒன்றாச்சு. அது அதை விட்டு வெளியவும் போக முடியல, உள்ளேயும் போக முடியல. கண்டிப்பாக jallikattu நான் அடுத்து கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் போக தான்.
இல்லை, ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து இவ்வளோ பாதிப்பாயிருக்கு, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, மென்டல் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க எல்லாமே தெரியுது. அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு பாரம்பரியம், ஒரு பாரம்பரியத்தை எப்படி விட்டு கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. அதான் உயிருக்கும் மேலானது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை விட்டு கொடுக்கவும் முடியல. அந்த பாரம்பரியத்தை கட்டி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், நம்ம தான் கொண்டு போகணும். அது வச்சு இன்னும் விட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக அடுத்த jallikattu நான் கண்டிப்பாக போவேன். கண்டிப்பாக நல்ல பேர் எடுப்பேன். ஆணையூருக்கு பெருமை சேர்ப்பேன். எப்படினாலும் Madurai ஆணையூரில் எப்படினாலும் என் பேர் நிற்கும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.